இப்போ வந்து நான் ஒரு ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்தியாவோட ஒரு பிரபலமான எம்என்சியான இன்ஃபோசிஸ்ல டெக்னாலஜி லீடா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட ஸ்டோரி சொல்லிடுறேன். 80ஸ்ல வர மூவிஸ் மாதிரி தான் எங்க ஊருக்கு வந்து மேப்ல பார்த்தா கூட ரொம்ப சின்ன ஊரு. ஆனா அந்த ஊர் பேர் வந்து அகரம். அந்த அகரத்துல வந்துட்டு ஒரு குடிகார அப்பா, அதை எதுவுமே செய்ய முடியாத அம்மா, அவங்களுக்கு 2 பொண்ணு. அவங்க வீடு எப்படி இருக்கும்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா மரம் செடி கொடிக்கு நடுவுல தான் இருக்கும். எங்க வீடு வந்துட்டு செவுரு வந்து மண்ணால இருக்கும். அதுக்கு கூரை, அந்த கூரை இருக்கும். மழை பெஞ்சா நிறைய ஒழுகும். அடிக்கடி பாம்பு பலிலாம் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போவாங்க. இதுதான் என்னோட வாழ்க்கை. ஆனா எங்க வீட்டுக்கு கரண்டே இருந்ததில்ல, எங்க வீட்டுக்கு தண்ணி சர்வீஸ் இருந்ததில்ல. ஆனா எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும். ஏன் எனக்கு பிடிக்கும்னா, people just recognised me because I'm good at academics. So அதனால நான் ரொம்ப நல்லா படிப்பேன். என்னவா இருந்தாலும் நைட்டு இவங்க சொன்ன மாதிரி தான் புக்கு கூட தான் இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இப்ப நான் வர்ணிச்சல இந்த வீடு, இந்த வீட்டையும் வந்து எங்க கிட்ட இருந்து பிடிக்கிட்டாங்க. ஏன்னா நாங்க 2 பேரும் பொம்பளை பிள்ளைங்க. எங்க அம்மா அப்பா வந்து படிக்கல, அவங்க ஏழை. எங்க கிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க, எங்களுக்கு வீடே இல்லை. அதுக்கப்புறம் நான் 12th முடிச்சேன். நான் நல்ல மார்க் எடுத்தேன், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன். நான் 195 கட் ஆஃப் எடுத்தேன். ஆனா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த ஸ்டேஜ்ல தான் நான் இருந்தேன். அப்ப வந்து என்னோட லைஃபே வந்து ஒரு அப்சைட் டவுனா மாறிச்சு இன் அ குட் வே. அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்னு, ஒரு ஃபேக்டர் வந்து கல்வி, இன்னொன்னு வந்து ஒரு அழகான ஆக்சிடென்ட் தான் எனக்கு அகரம். எனக்கு அகரம் பத்தி யாரும் வந்து சொன்னதெல்லாம் இல்ல. எங்க ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு அந்த 10 நம்பர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க. நீ போ, இதுக்கு டயல் பண்ணு, you will get what you deserve அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அதை வந்து 2014 மார்ச்ல டயல் பண்ணேன். என்னோட வாழ்க்கை அதுக்கப்புறம் ரொம்ப அழகாயிடுச்சு. சார் சாய்ராம்ல தான் சார் நான் படிச்சேன், சாய்ராம் அலுமினி. ஸோ நான் இங்க சாய்ராம்ல தான் எனக்கு சீட்டு கிடைச்சிச்சு. நான் தமிழ் மீடியம்ல படிச்சேன். ஆக்சுவலா அகரம் தமிழ் மீடியம்ல படிச்சேன். அகரம் எப்படின்னா உங்களை காலேஜ் சேர்த்து விட்டுட்டோட நிறுத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்றதுல அவங்க ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்களை சேர்த்து விட்டுட்டோம் அதுக்கப்புறம் எது எப்படி வேணா போகட்டும் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்துச்சு. என்னால இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியல, என்னால ஏத்துக்க முடியல. நான் வந்துட்டு ரொம்ப கம்மியா மார்க் எடுக்கிறேன் அப்படின்றதுனால நான் திரும்ப அகரத்துக்கிட்ட தான் போய் நின்னேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அது மாதிரி ஃபாலோ பண்ண திரும்ப நான் ரொம்ப நல்லா படிச்சேன். சார் நான் வந்து Anna University gold medalist. So அது முடிஞ்சிச்சு. திரும்ப நான் வந்து டிசிஎஸ்ல போனேன், அங்க ஒர்க் பண்ண நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு. நான் தமிழ் மீடியமா எனக்கு கொஸ்டின் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு நான் என் டீமை லீட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் இன்ஃபோசிஸ் போனேன். எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டும்தான். எங்க அம்மா அப்பா வந்து நிம்மதியா தூங்க வந்து 4 ரூஃப் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணும்ன்றது தான் என் லட்சியமா இருந்துச்சு. நான் ரொம்ப பெரிய வீடு கட்டிட்டேன்.
நான் சொன்னேன்ல, எங்க கிட்ட இருந்தே ஒரு வீடை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னேன்ல, 10 வருஷம் ஆச்சு. அந்த 10 வருஷம் கழிச்சு எனக்கு அகரம் கொடுத்த கல்வியால திரும்ப என் வீட்டை நான் மீட்டெடுத்தேன். ஆனா எல்லாமே நான் லீகலா பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு காலத்துல எங்க வீட்டுல வீடே இல்லாம இருந்தோம். ஆனா இப்ப எங்க அம்மா வந்து 2 வீட்டுக்கு சொந்தக்காரங்க. அது நான் ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். இந்த 10 வருஷத்துல வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன், ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன். இப்பயும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா சொல்றவங்களுக்குலாம் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பொம்பளை பிள்ளை படிக்கட்டும், பொம்பளை பிள்ளை படிக்கட்டும். Thank you, thank you everyone.
அம்மா, ஜெயப்பிரியா தானே உங்க பேரு? ஏன்னா இங்க எனக்கு கரெக்டா இல்ல, அதனால கேட்டு. ஜெயப்பிரியா, அம்மாக்காக வீடு கட்டி அம்மா உள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிற அந்த டைம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
Sir, சரியல் மூமெண்டா இருந்துச்சு.
மைக்ல சொல்லுங்க.
வாழ்க்கையோட பிறவி பலன் அடைஞ்ச மாதிரி இருந்துச்சு.
வாவ், என்ன ஒரு சந்தோஷம் இல்ல அந்த பிள்ளை வந்து ஜெயிச்சிருக்குன்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா, எங்க எல்லாருக்குமே அவ்வளவு சந்தோஷம். எக்ஸ்ட்ரா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே அந்த பிள்ளைக்கு.